Chennai Pallavaram அருகே அடையார் ஆற்றங்கரையோரத்தில் ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லாவண்யா நேரலையில் வழங்க கேட்கலாம். லாவண்யா, சொல்லுங்க, அடையாறு ஆற்றங்கரையோரத்தில் ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கும் நிலையில் இதனை இடிப்பதற்கான காரணம் என்ன? இது பற்றிய விவரம்.
வெள்ள பாதிப்புகள் காரணமாக நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய குடியிருப்புகளை எல்லாம் அகற்ற வேண்டும் என்ற ஒரு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இருப்பதன் காரணமாக அதற்கான பணிகளை அரசானது செய்து வரக்கூடிய ஒரு நிலையிலே அடையாறு ஆற்றங்கரையோரம் பகுதியில் இருக்கக்கூடிய, அதிலும் குறிப்பாக சென்னை பல்லாவரத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய அனகாபுத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 5 தெருக்கள், சாந்தி நகர், எம்ஜிஆர் நகர், ஸ்டாலின் நகர், காயிதே மில்லத் நகர் ஆகிய பகுதிகளில் நேற்றிலிருந்து குடியிருப்பு பகுதிகளானது தொடர்ந்து இடிக்கப்பட்டு வருகிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் பட்டா வழங்குவோம் என்று விளம்பரப்படுத்தி கொண்ட திமுக அரசை நம்பி வாக்களித்த மக்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது என்பது தான் கள யதார்த்தமாக இருக்கிறது. 60 ஆண்டு காலம் நாங்கள் வாழ்ந்த இந்த வீட்டை விட்டு நாங்கள் வெளியேறுவது எத்தகைய வலியை கொடுக்கும் என கண்ணீர் மல்க தெரிவிக்கிறார்கள் பொதுமக்கள். அதிலும் குறிப்பாக இந்த வாழ்வியல் பகுதிகளில் தான் எங்களுடைய வரலாறு இருக்கிறது, எங்களுடைய பரம்பரை இருக்கிறது, அந்த பரம்பரையினுடைய நினைவுகள் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த வியர்வையெல்லாம் இரத்தமாக சிந்தி, அந்த இரத்தத்தை எல்லாம் வியர்வையாக சிந்தி எங்களால் ஒவ்வொரு செங்கல்லாக எடுத்து கட்டி வைக்கப்பட்ட இந்த வீடுகளை எல்லாம் இப்பொழுது அரசு அதிகாரிகள் வந்து இடிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். எங்களுடைய உடைமைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு எங்கே செல்வது என்று கூட தெரியாமல் திக்கற்று நிற்கிறோம் என்று புலம்புகின்றனர் இந்த அனகாபுத்தூர் பகுதி பொதுமக்கள். நாம் தற்பொழுது சாந்தி நகர் பகுதியில் இருக்கிறோம். தங்களுடைய உடைமைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த பொதுமக்களினுடைய நிலைமையை நம்முடைய ஒளிப்பதிவாளர் செந்தில் தத்ரூபமாக காண்பித்துக் கொண்டிருக்கிறார். காலை முதற்கொண்டே இந்த பகுதி முழுவதுமே மிகவும் ஒரு துயரமான ஒரு நிகழ்வைத்தான் சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்று கூறலாம். ஏனென்று கேட்டால் அந்த அரசு அதிகாரிகளினுடைய அந்த அலட்சியமான அந்த அணுகுமுறைகள் எல்லாம் அவர்களை மிகுந்த ஒரு மன உளைச்சலுக்கே தள்ளி வைத்திருக்கிறது என்றே கூறலாம். தொடர்ந்து தங்கள் பகுதியில் தாங்கள் வாழ்ந்த வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் வண்டிகளில் ஏற்றிக்கொண்டு ஒவ்வொரு குடும்பமாக இந்த பகுதியை விட்டு கிளம்பி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த பகுதி முழுவதுமே முதல் தலைமுறை பட்டதாரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. தங்களுடைய அந்த முதல் தலைமுறை பட்டதாரிகள் வேர்விடும் முன்பாகவே தங்களுடைய அந்த வாழ்விடம், தங்களுடைய நிலத்திலிருந்து அவர்கள் பிடுங்கி எறியப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு கள யதார்த்தம் தான் இங்கு வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அதிலும் குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினரிடமிருந்து எந்தவித தகவலோ ஆறுதலோ இந்த பொதுமக்களுக்கு கிடைக்கவில்லை. ஓட்டுக்காக மட்டும், தங்களினுடைய சுயலாபத்திற்காக மட்டும் ஒரு ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது தமிழகத்தில். இந்த மக்களுக்கு இதற்கப்பால் என்ன நடக்க போகிறது, இதற்கு பிறகு என்ன மாதிரியான வாழ்வியலை சந்திக்க போகிறோம், ஒரு தொழிலுக்காக கூட எங்கே செல்ல முடியும் என்ற மிகப்பெரிய ஒரு கேள்விகள் எல்லாம் எழுப்பப்பட்டிருக்கிறது. அதிலும் தகுந்த பட்டா வைத்திருக்கக்கூடிய ஒரு குடும்பத்திற்கு மிகவும் ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்றே கூறலாம். இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய ஜெயவேலு என்ற ஒருவரினுடைய வீட்டிற்கு பட்டா இருக்கிறது. அவர் நீதிமன்றத்தை அணுகி இருக்கிறார். தொடர்ந்து அரசு அதிகாரிகளிடமும் பேசியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிகாரிகளிடம் இருந்து எந்தவிதமான ஒரு தகுந்த பதிலும் கிடைக்காமல் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஜெயவேலுவினுடைய குடும்பம் தள்ளப்பட்டிருக்கிறது. மேலும் ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு சந்தாக இருக்கக்கூடிய எல்லா வீடுகளுமே தற்பொழுது இடிப்பதற்கு தயாராக இருக்கிறது. சில வீடுகளை இடிப்பதற்கும் தொடங்கி இருக்கிறார்கள். சர்வே எண்படி பார்த்தால் 128 என்ற ஒரு சர்வே எண் தான் அடையாறு ஆற்றை குறிக்கிறது. மற்ற அனைத்துமே குடியிருப்பு பகுதிகள் என CMDAவால் அந்த வரைபடத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனினும் இந்த பகுதியினுடைய பொதுமக்களினுடைய நிலைமை இப்பொழுது கேள்விக்குறியாக இருக்கிறது. அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை நாம் தற்பொழுது பார்க்கலாம்.
40 வருஷத்துக்கு முன்னாடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி, நாங்கள் முதல் ரிஜிஸ்ட்ரேஷன் கிடையாது. எனக்கு முன்னாடி 4 ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. இது புஞ்சை நிலம், விவசாயம் பண்ணியிருந்த நிலத்தை யூடிஆர் பட்டா போட்டு கொடுத்து 4 கை ரிஜிஸ்ட்ரேஷன் மாறி தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். நாங்கள் வந்து வீடு கட்டி இருக்கும் போது இது வந்து பிரதான குடியிருப்பு. நாங்கள் எடுத்த ஓல்டு இதில் இப்போ கரண்ட் வரைக்குமே இந்த சிஎம்டிஏல இது வந்து பிரைமரி ஜோனு தான் வருது. ரிவரோட சர்வே நம்பர் வந்து 128, இது 136. நாங்கள் சொல்றது 136 பற்றி மட்டும்தான் நாங்கள் பேசுகிறோம். 128 தான் ரிவரு. அப்போ அதை ஒட்டிய பகுதி தான் என்க்ரோச்மெண்ட்ல வரணும். இது 136 எப்படி என்க்ரோச்மெண்ட்ல வரும்? அப்படியே என்க்ரோச்மெண்ட்ல வந்தாலும் இது ரிவர்னா அப்போ அது என்ன? ரிவர்னா அப்போ அது என்ன? ரிவர் எப்படி துண்டு துண்டா வருமானு எனக்கு தெரியல. இது ரிவரா, அது ரிவர் இல்லையா? பின்னாடி இது ரிவரா, அது ரிவர் இல்லையானா உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி ரிவரை மாத்துவீங்களா? என்க்ரோச்மெண்ட்ன்ற வார்த்தையை அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே தவிர என்க்ரோச்மெண்ட் எதுல வரும்?
ரிஜிஸ்ட்ரேஷன் எதுல வரும்னு உங்களுக்கு தெரியும். ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் தப்பு பண்ணிட்டாங்க, சிஎம்டியே தப்பு பண்ணிட்டாங்க, எல்லாரும் தப்பு பண்ணுவாங்க. காமன் பீப்புள் அவங்க தப்பு பண்ணக்கூடாதா? அவங்க பட்டாவே வாங்க சும்மாவே உட்காந்துருந்தா இவ்வளோ பேர் தப்பு பண்ணீங்களே, நீங்களாம் படிச்சுட்டு நீங்க தப்பு பண்ணா அவங்க தப்பாவே கூட இருந்துக்கலாமே, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுல்ல. அதை கேட்கக்கூடாது. இப்போ அதை தானே இப்போ அங்கே அதை யார் யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் அவங்க டார்கெட்டு. ஆறு ஆக்கிரமிச்சிருக்காங்க, அதை அகற்றோன்னு போடுறாங்க. ஆறு எது வரைக்கும் வருதுன்னு அதை போடுங்களேன். இவ்வளவுதான் ஆறு வருது, இதெல்லாம் நாங்கள் எங்கள் தேவைக்கு எடுக்கிறோம்னு சொல்லுங்க. அதே ஏன் டிரான்ஸ்பரன்சி இல்லை? ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, இது ஆறு இல்லை, இது ஆறுக்காக எடுக்கல, ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் நடக்குது, நாங்கள் ப்ராஜெக்ட் தான் எடுக்கணும்னு ஓப்பனாக சொல்லுங்களேன்ப்பா. அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன்னா நீங்க ஓப்பனா சொன்னா நாங்க எதிர்ப்பு தெரிவிப்போம். அப்ப நாங்க எதிர்ப்பே தெரிவிக்க கூடாதுன்றதை தானே நீங்க மறைக்கிறீங்க. நேத்து வரைக்கும் நாங்க ரிவர் என்க்ரோச்மெண்ட் தான் வரேன்னு சொன்னீங்க, நேத்து ஒரு ப்ராஜெக்ட் காட்டுறீங்க. அப்ப கேட்டுக்கிறவங்க கேட்கிற வரைக்கும் கடைசி அவங்களுக்கு நல்லா தெரியும் இது கோர்ட் வந்து இப்ப லீவ்ல இருக்கு, இப்ப எனக்கு காமிச்சாலும் அதை நான் ஒன்றும் பண்ண முடியாது.
அவர் யார் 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 விஜயகுமார் சிஎம் மெம்பர் ஆஃப் செக்ரட்டரி, அவர் தான் எனக்கு கொடுத்தது. அப்படி இருக்கும்போது இவர் எந்த சிஎம்டி அதிகாரி கொடுத்தாரு, என்ன கொடுத்தாரு, இதை வந்து தெளிவு பண்ணும். அவர் ஃபைலை திருப்பி காமிச்சு இதில் போட்டிருக்க பாருங்க, என்னது இது கண்கட்டி வித்தை? நான் காட்டுறல உங்கள்கிட்ட ஓப்பனாக பேப்பர் காட்டுறேன், இந்த மாதிரி பேப்பரை காட்டு, நான் படிக்கிறேன், எனக்கு படிச்சால்தான் எனக்கு தெரியும் அது என்ன கொடுத்துருக்காங்க. யாரோ ஒரு கார்பரேஷனில் இருக்க ஒரு காந்திராஜன் யாரோ வச்சு அவருக்கு பிளான் பண்ணி சிஎம்டி கொடுத்த மாதிரி போட்டு கேஸ் அதே பெண்டிங் நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் தவறுதலாக போட்டோம். எப்படிங்க தவறுதலாக பண்ண? ஒரு அரசாங்கம் தவறுதலாக பண்ண முடியுமா?
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.